சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கிறேன். என்னுடைய கேள்வி, ஒரு ஆதிவாசி, அதாவது ஒரு காட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மார்க்கத்தையும் அதனுடைய அடிப்படைகளையும் தெரியாத ஒரு ஆதிவாசி, காட்டுவாசி, அவரை நாம் எந்த ஒரு வழிப்படியில் அவரை நல்வழிப்படுத்துவது, அதற்கு உங்களுடைய இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு இது என்ன?
சரி சரி சகோதரர் வந்து ரொம்ப அருமையாக கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய ஒரு அனைத்து சமுதாய மக்களையும் சந்தித்து கொள்ளக்கூடிய வகையிலும் கல்வி கலாச்சார மேம்பாடுகளை எல்லாம் ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தக்கூடிய வகையிலையும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது எது தவறு, எது சரி, எது சமுதாயம் ஆதரிக்கிறது, எதிர்க்கிறது, எது நியாயமாக இருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கக்கூடிய பரிசீலிக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஆதிவாசி, காட்டில் வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கு இரவு பகலை தவிர வேறு எந்த விதமான காட்சியும் அற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களை, எந்த விதமான ஒரு தொடர்பும் அற்றவர்களாக இருந்தவர்கள் எப்படி ஒரு மார்க்க அல்லது ஒரு கொள்கை, ஒரு கலாச்சார வரம்புக்கு வருவார்கள்? இது குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுது? அவர்கள் குறித்து இந்த உலகத்தில் எந்த கடவுள் கொள்கையாவது ஏற்றிருக்கிறாரா இல்லையா, அல்லது மறு உலகத்தில் எழுப்பப்படும் பொழுது நீ எப்படி வாழ்ந்தாய் என்று விசாரிக்கப்படுமா, இவர் குறித்து இஸ்லாத்தின் பார்வை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் உங்களுக்கு செய்திருக்கிற இந்த அறிமுக உரை இருக்கு இல்லையா, இந்த அறிமுக உரையை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம அறிந்த மக்கள், கல்வி மேதைகள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் ஆதிவாசிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இந்த உலக ரீதியான பல விஷயங்கள் வேண்டுமானால் தெரியாமல் இருந்திருக்கலாம், கல்வி மேம்பாடுகள் தெரியாமல் இருந்திருக்கலாம், பல திட்டங்களும் சலுகைகளையும் அறியாமல் இருந்திருக்கலாம். அவர்களுக்கு மூணு வேளை உணவு, அவர்களுக்கு தங்குமிடம், அவர்களுக்கு உறைவிடம், தூக்கம், இதோட போதுமானது அவங்க வாழ்க்கை. ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு இஸ்லாம் என்ன பதில் சொல்லுகிறது என்றால், திருக்குரான்ல ஒரு இடத்தில் சொல்லப்படுகிறது, இன்னல்லதீன ஆமனு, யார் இறைவனை நம்பி, வல்லதீன ஹாது வன்னசாரா வஸ்ஸாபியின், இந்த அண்ட சராசரங்களையும் படைத்தது ஒரு இறைவன் தான் என்கிற மாதிரியான ஒரு கொள்கையை விளங்கி இருக்கின்றாரோ அவருக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது, அவர் இறைவன் குறித்து தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று இஸ்லாம் சொல்லுது. இப்போ ஒருத்தர் வந்து ஆதிவாசியா இருக்கக்கூடியவருக்கு இது இது வந்து இந்து மத கடவுள்கள், இது கிறிஸ்துவ மதத்தினுடைய கடவுள் கொள்கை, இது இஸ்லாமிய மதத்தினுடைய கடவுள் கொள்கை என்று சொல்லித்தரப்பே கிடையாது. அப்படி போய் அந்த செய்தி சேரவும் இல்லை. அப்படி வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களை பொறுத்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு மனிதனுக்கு எதுவுமே சொல்லித்தரப்படாவிட்டாலும் அவன் வலது கையில் தான் உணவு உண்பான் என்பது ஒரு இயற்கை. அவனுக்கு எப்படியுமே சொல்லித்தரப்படாவிட்டாலும் இடது கையில் தான் மலஞ்சலத்தை சுத்தம் பண்ணுவான் என்பது ஒரு இயற்கை. அவனுக்கு எதுவும் சொல்லித்தரப்படாவிட்டாலும் அதை வேக வைத்து சாப்பிடலாம் என்பது அவன் கற்றுக்கொண்ட ஒரு அறிவு. அவனுக்கு எதுவும் சொல்லித்தரப்படாவிட்டாலும் இரவில் உறங்குவதும் பகலில் விழித்து உழைப்பதும் தான் இயல்பு என்பது அவனுக்கு தெரியும்.
அதுபோல அந்த ஆதிவாசிகளிடத்திலும் இந்த கடவுள் கொள்கை சித்தாந்தத்திலையும் ஒரு உணர்வு இருக்கிறது. என்ன மாதிரி உணர்வு இருக்கிறது என்றால், சவுத் ஆப்பிரிக்கா நாடுகளிலும் இப்ப சமீபத்தில் தெற்கு சூடான் போன்ற நாடுகள்ல எல்லாம் ஒரு பெரிய ஒரு கூட்டமே வந்தார்கள். அந்த ஆதிவாசியாக காட்டுவாசியாக இருந்த கூட்டத்தார்கள் அவர்களை வைத்து ஒரு பேட்டி கூட எடுக்கிறாங்க. அதே மாதிரி வியட்நாம்ல ஏற்பட்ட ஒரு பெரிய அளவிலான அந்த உலக போர் பிரச்சனையில பாதிக்கப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு சில பகுதிகளில் இருந்து வெளி வந்திருக்கிறாங்க. மக்களோடு பேசாத காரணங்களினால் அவர்கள் மொழியை கூட மறந்துட்டாங்கன்னு சொல்லி கணக்கெடுத்திருக்கிறாங்க. மொழி கூட அவங்களுக்கு மறந்து போச்சு. என்ன மொழியில அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மொழியை கூட மறந்த ஆதிவாசிகளை கூட வந்து எடுக்கிறார்கள். அவர்களில் ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், நாங்க வந்து ஒரு கொள்கை வழங்கி இருந்தோம். அதில் சிலர் சொல்கிறார்கள், நாங்க வந்து இந்த சூரியன் வருது இல்லையா, கரெக்டா வந்து போகக்கூடியதால இருக்கிறதால இந்த சூரியன் தான் கடவுளாக இருக்க முடியுங்கிற ஒரு கருத்துல நாங்க இருக்கிறோம்னு சிலர் சொல்றாங்க. சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த சூரியன் எங்களை கடந்தும் போகுது, இரவும் கடந்து போகுது, அப்போ இதையும் அதையும் சேர்த்து நிர்வகிக்கக்கூடிய ஒருவன் தான் இறைவனாக இருக்க முடியும் என்று நாங்கள் கருதி இருக்கின்றோம் என்ற ஒரு தத்துவத்தை அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த தத்துவத்தை யாருமே சொல்ல முடியல. அதாவது யாரும் போய் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஒரு இஸ்லாமியர்கள் போய் பிரச்சாரம் செய்ய வாய்ப்பில்லை, கிறிஸ்தவர்கள் ஊடுருவி பிரச்சாரம் செய்ய முகாந்திரம் இல்லை, இந்து சமுதாய மக்களை பார்க்க அவர்களுக்கும் வாய்ப்பு வசதி இல்லை. இருந்தாலும் இவர்கள் எப்படி இதை அறிந்து கொண்டார்கள் என்றால், இயற்கையாகவே ஒரு மனிதன் தன்னை சிந்திப்பான். தனக்கு அந்த அளவிற்கு இறைவனால் பகுத்தறிவு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி கொசு கடிச்சா டக்குன்னு வலிக்குதுங்கிற ஒரு உணர்வு அறிவு வழங்கப்பட்டிருக்கிறதோ, பார்த்து ஒருவரை நினைவூட்ட வேண்டும் என்கிற பார்க்கிற அறிவு வழங்கப்பட்டிருக்கிறதோ, உண்டு சுவைக்க வேண்டும் என்கிற அந்த சுவையறிவு வழங்கப்பட்டிருக்கிறதோ, நுகர்ந்து இது வந்து கெட்டு போனது, இது நல்ல பொருள், இது நறுமணம், இது துர்நாற்றம் என்று கண்டுபிடிக்க முடிகிறதோ, அது போன்று கேட்டு இது ஆணுடைய குரல், இது பெண்ணுடைய குரல், இது கிழவியுடைய குரல், இது குமரனுடைய குரல் என்று வித்தியாசப்படுத்த தெரிகிறதோ, அது போன்று இது சரியான கொள்கை, இது தவறான கொள்கை, அல்லது இது சரியான ஒரு வழி, இது தவறான வழி என்பதை சிந்திக்கக்கூடிய ஆற்றல், பகுத்தறிவு என்கிற தன்மை அந்த ஆதிவாசிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இது போன்ற அந்த வரலாற்று உண்மைகள் நமக்கு சான்றாக இருக்கிறது. அப்ப இஸ்லாம் என்ன பார்க்கும்னு சொன்னா, நீ இப்படித்தான் நடந்திருக்கணும் என்பது அல்ல சட்டம். உனக்கு அப்படி போதிக்கப்படுவதற்கு எந்த விதமான வாய்ப்பு வழி இல்லாவிட்டாலும் இதுதான் சரியான கொள்கை என்று நீ அறிந்திருந்தால் உன்னுடைய பகுத்தறிவின் அடிப்படையில் நாமே உணர்ந்து நம்ம பார்க்கிறோம், கண்ணு முன்னாடி பார்க்கிறோம், இந்த மரம் தான் கடவுள் என்று நினைச்சிருந்தோம். ஒரு நாலு வாரம் கழித்து திடீரென்று ஒரு புயல் வந்தது, மரம் வீழ்ந்து விட்டது. கட நான் வீழவில்லை, இந்த மரம் வீழ்ந்து விட்டது. இந்த காற்றுக்கு நான் தாங்குகிறேன், இந்த மரம் தாங்கவில்லை, எப்படி இது கடவுளா இருக்க முடியும் என்று எந்த விதமான சித்தாந்தம் இல்லாதவனும் கூட அதை வைத்து கண்டுபிடித்து விடுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஆதிவாசிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த பகுத்தறிவின் மூலமாக சரியான கொள்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறான். நாளை மறுமையில் வந்து எதை தட்டி கழிக்க முடியாது? எனக்கு நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல கொள்கைகளை, சித்தாந்தங்களை சொல்லித் தருவதற்கு ஆளே கிடையாது, அப்படி இல்லாததால் நான் இப்படி தவறு செய்து கொண்டிருந்தேன் என்று யாரும் என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது. இறைவன் சரியான முறையில் கேள்வி கேட்பான். உனக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருந்தது, சிந்தனையை நீ பயன்படுத்தினாய், நீ சிந்தித்து தான் சிறுநீரை குடிக்கக்கூடாது தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று வேறுபடுத்தி கொண்டாய், நீ சிந்தித்து தான் அந்த உணவு சாப்பிடும் பொழுது இப்படி இப்படி சாப்பிட வேண்டும், இப்படி சாப்பிடக்கூடாது என்று வேறுபடுத்தி கொண்டாய், இது விஷம் இது நல்லது என்று முடிவெடுத்தாய். அப்படி முடிவெடுத்த உனக்கு இதை உருவாக்கியவனை பற்றி சிந்திக்க தெரியவில்லை என்று சொல்வது சமாளிப்பதற்கு சமமாகத்தான் இஸ்லாம் பார்க்குமே தவிர, இந்த கடவுள் கொள்கையை சிந்திக்கக்கூடியவன் அவன் எப்படிப்பட்ட ஒரு யுகத்தில் வாழ்ந்திருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் உலகத்துல ஆறு மாத இரவு ஆறு மாத பகல் என்கிற துருவ பிரதேசத்துல வாழ்பவனும் கூட இந்த கொள்கையை இலகுவாக சிந்திக்க முடியும் என்பது இஸ்லாம்.